கேரளாவிலிருந்து ஒரு யூடியூப் வீவர் நம்ம யூடியூப் வீவர் கேட்டிருக்காங்க அவங்களுக்கு வயசு வந்து முப்பத்தி எட்டு ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு திருமணம் நடந்த மூன்றாவது மாதத்திலே டைவர்ஸ் ஆகியிருக்கு ஸோ அதிலிருந்து இந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக செகண்ட் மேரேஜுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணும் செகண்ட் மேரேஜ் ஆகலை ஓரளவு நல்ல முறையில் படிச்சிருந்தாலும் எந்த இடத்துலையும் வேலைக்கும் அவங்களால போக முடியல அவங்க ஆல்வேஸ் டிபெண்ட் ஆன் த பேரண்ட்ஸ் அண்ட் த பிரதர்ஸ் அவங்கள நம்பி தான் இருக்கிறாங்க அது அவங்களுக்கு பெரிய மன உளைச்சலாக இருக்கிறதா நம்மள்கிட்ட சொல்லியிருக்காங்க ஸோ அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னும் ஸோ ஏன் எனக்கு பிறகு எத்தனையோ பேர் டெவைஸ் ஆச்சு செகண்ட் மேரேஜ் செட்டில் ஆகிட்டாங்க என்னால் ஆக முடியல அப்படின்னு கேட்டிருக்காங்க இது தவிர உடலில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது தலைவலி இருக்குது மயக்கம் அடிக்கடி வருதுங்கிறாங்க ஸோ நிறைய பிரச்சனை ஸோ கம்ப்ளைண்ட்டு ஒரு பத்து பன்னிரெண்டு நோய் கிட்டத்தட்ட அவங்களுக்கு இருக்குது ஸோ இது எலியும் யார்கிட்டையும் வெளியிலையும் சொல்ல முடியல இது ஏன் இவ்வளோ பிரச்சனை எனக்கு வருது இதிலிருந்து எப்படி நான் வெளியில் வர்றது அப்படின்னு கேட்குறப்போ சிலர் என்ன சொல்லிருக்காங்கன்னா இது வந்து கர்மாவால் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய கோயில்களுக்கு ஏறத்தாழ ஒரு நூற்றுக்கணக்கான கோயில்களுக்கு போயிருக்காங்க நிறைய பரிகாரம் செஞ்சுருக்காங்க நிறைய சாமியாரை பார்த்துருக்குறாங்க ஸோ எல்லாரும் சொன்ன அந்த பன்னிரெண்டு வருஷங்களும் இதுக்காக நிறைய செலவு பண்ணி நிறைய கோயில்கள்லாம் அலைஞ்சியும் அவங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து வர முடியல இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க இதுக்கு என்ன செய்தால் அவங்க அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம் அப்படின்னு சொல்லுங்க டாக்டர் நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன் வாழ்க்கையில் வந்து பலப்படுத்த முடியாத வியாதின்றதும் கிடையாது தீர்க்கப்பட முடியாத பிரச்சனைங்கிறதும் கிடையாது கடவுள் வந்து இந்த உலகத்தில் எப்படி படைச்சாங்க அந்த ஃபண்டமெண்டல் மெக்கானிசம் தெரிஞ்சுக்கணும் அந்த ஃபண்டமெண்டல் மெக்கானிசம் தெரிஞ்சதுனால தான் சப்பராகிட்டு இந்த பூமியில் நமக்கு எல்லாருக்குமே வர்றது வந்து எல்லாமே வந்து இறைவன் கரெக்டாக தான் கொடுக்குறாரு யாருக்கும் கூடுதலாகவோ யாருக்கும் குறைச்சலாகவோ கூட குறைய எல்லாம் கொடுக்கல ஒருத்தர் வந்து ஒரு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் பல தடவை திரும்பவும் திரும்ப சொல்கிற மாதிரி அவனுடைய பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் தான் அந்த பாஸ்ட் லைஃப் தான் நம்ம கஷ்டப்படும் இதை மாதிரி குறைஞ்சபட்சம் பத்து மடங்கு அவங்க ஒரு கஷ்டம் கொடுத்துருப்பாங்க அந்த கஷ்டத்தில் பத்தில் ஒரு பங்காவது நீ அதை உணர்ந்து தெரிந்து திருந்தி மனம் மருந்தி அதுக்கு நான் பரிவாரி சேர்ந்து உன்னுடைய கர்மாவை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக போயிட்டு வாசி இந்த பூமிக்கு அனுப்புகிறாங்க ஆனால் நம்ம வந்த இடத்துல அதை மறந்துடணும் வேறு வேறு வேலையை பார்த்துட்டு ஏற்கனவே இருக்கிற உட்கர்மாவில் காலி பண்ணிட்டு பேட் கர்மாவை சேர்த்து இன்னும் நிறைய டைம் சொன்ன விஷயம்தான் புது விஷயம் எதுவும் கிடையாது அப்போது எல்லோருமே என்ன நினைக்கிறாங்க அந்த அதில் பிரச்சனை நான் என்ன பண்ணும் கிட்டே போனேன் ஓகே கோயிலுக்கு போனேன் ஓகே அப்போது ஒரு தீர்வு இல்லாத பிரச்சனை எதுவும் கிடையாதுன்னு சொல்கிறோம் குணமடைய முடியாத வியாதி அப்படிலாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்கிறோம் அப்படின்னா என்ன குணமாகலைன்றது நம்ம தப்பு அப்போ குணமாகிறதுக்கு கடவுள் ஏதோ ஒரு வழி வச்சுருக்காரு அந்த வழியை நம்ம போல நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம் தட்ஸ் ஆல் வியாஸ் அப்படி இதுதான் சிம்பிள் ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் உருவாக்கிட்டு கொடுத்துட்டு தான் கடவுள் பிரச்சனையே கொடுக்குறாரு இதுதான் ஃபண்டமெண்டல் மெக்கானிசம் புரிஞ்சுக்கணுன்ற ஒரு பிரச்சனை வந்து இதுக்கு என்ன சொல்யூஷன் எனக்கு தெரியல இது ஒன்றும் புரியல அப்படி கிடையாது பிரச்சனைக்கு சொல்யூஷனை கொடுத்துட்டு தான் தான் கடவுள் பிரச்சனையை கொடுக்குறாரு அப்போ அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் கடவுள் என்ன கொடுத்துக்கிறார்களோ அந்த சொல்யூஷனை நாம் வந்து அப்ரோச் பண்ணணும் அதுக்கிட்ட போகணும் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் அதை அதை லைஃப்பில் என்ஃபோர்ஸ் பண்ணணும் அது ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அதெல்லாம் முடியாது எனக்கு இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லி நாம் ஒரு வகையில் ரிசல்ட் எடுத்து பார்க்குறோம் அதனால தான் நம்ம ஃபீல்றாங்க கடவுள்கிட்ட இருந்து அவர் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ண மாட்டேன் நான் புதுசாகவும் பண்ணுவேன் போது வி கெட் டைல கடவுள் என்ன வழி வச்சிருக்காரோ அந்த வழியில கரெக்டா போகணும் இப்போ நீங்க கோயிலுக்கு போயிருந்தா கோயிலுக்கு போனா பிரச்சனை சரியா போகும்னா கோயிலுக்கு போல அப்ப கோயிலுக்கு போய் சரியா வரணும்னா என்ன காரணம் சரியா யோசனை பண்ண நிறைய பரிகாரம் எல்லாம் பண்ண சரியாகல அப்ப செஞ்ச பரிகாரம் சரியில்லைன்னு அர்த்தம் இல்லையா சரியான பரிகாரம் என்ன அப்படி தெரியாமல் பண்ணிட்டுங்க அர்த்தம் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் போகணும் உங்களுடைய ஊரில் இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேயோ ஒரு பஸ் ஸ்டாண்டையோ நீங்கள் இருக்கீங்க உங்கள் வீட்டுக்கு நீங்கள் போகணும் அப்ப உங்கள் வீட்டுக்கு போகிற கரெக்டான ரூட்டு உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு பத்து வழி இருக்கும் எந்த வழியில் போனாலும் போகலாம் அந்த பத்து வழி இல்லாமல் வேற ரூட்லேயும் போகலாம் நீங்கள் எந்த வழி சரியான வழியோ அந்த வழிக்கு போனா உங்கள் வீட்டை ரீச் பண்ணுவீங்க ஆனால் நீங்கள் தப்பு தப்பா வேறு ரூட்டில் போயிட்டு உங்கள் வீட்டை நான் வந்து ரீச் பண்ண முடியாது எங்கள் வீட்டுக்கு பஸ் ஸ்டாண்ட் வந்து அல்லது ஏர்போர்ட்ல ஏர்போர்ட்லேருந்து அல்லது ரயில்வே ஸ்டேஷன் வந்து உங்கள் வீடு வந்து டுவார்ட்ஸ் ஈஸ்ட் போனோம் அப்படின்னா நீங்கள் ஈஸ்ட் போனால் தான் உங்கள் வீட்டை பிடிக்க முடியும் நீங்கள் ஈஸ்ட் டைரெக்ஷனில் போகாமல் வெஸ்ட்லேயோ நார்த்லேயோ சவுத்துலேயோ போனால் நீங்கள் எப்படி வீட்டை கண்டுபிடிக்க முடியும் எப்படி போக முடியும் இதுதான் இன்னைக்கு உலகத்தில் அத்தனை கோடி மக்களும் அத்தனை மில்லியன் மக்களும் செய்கிற தப்பு இதுதான் உனக்கு எங்கே சொல்யூஷன் இருக்கோ நீங்கள் எங்கே போனோமோ அங்கே போக விட்டுட்டு மற்ற போயிட்டு போய்ட்டுருக்கணும் எனக்கு படம் கிடைக்கல எனக்கு நன்மை கிடைக்கல எனக்கு நான் நினச்சது நடக்கலை நான் நினச்சது நடக்க மாட்டேனுது நான் எது செஞ்சாலும் அது ஏற்றுக்கிட்டே போகுதுன்னு ஒரு ஒரு ஊருக்கு போகிறேன் ஒரு ஒரு ஊருக்கு போகிறேன் அவன் மட்டும் எப்படி போகிறான் அவன் மட்டும் கிடைக்கிது எனக்கு மட்டும் ஏன் கிடைக்கல அவன் மட்டும் சக்ஸஸ் ஆகிறான் நான் மட்டும் ஏன் செய்தறாங்க அப்படின்னா ஒருவருக்குண்டான வழிகள் ஒருத்தர் தனித்தனியாக இருக்கும் ஒருத்தர் தனித்தனியாக இருக்குது ஒருத்தருக்கு ஆகுது இன்னொருத்தருக்கு செட் ஆகுது ஒரு இங்கிலீஷ் பழமொழி தெரியும் உங்களுக்கு ஒன் மேன்ஸ் மீட் இஸ் அனதர் மேன்ஸ் பாய்சன் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஒன் மேன்ஸ் மீட் இஸ் அனதர் மேன்ஸ் பாய்சன் ஒருவனுக்கு உணவாக அமைகிறது எதுவோ அதுவே இன்னொருவனுக்கு விஷமாக இருக்கும் ஒருவனுக்கு உணவாக அமைவது எதுவோ அதுவே இன்னொருவருக்கு விஷமாக இருக்கும் இன்னொருவருக்கு விஷமாக இருக்கிறது உனக்கு மருந்தாக இருக்கிறது இல்லையா அப்போது அடுத்தவருக்கு என்ன வழியோ அந்த வழி எனக்கு அதை ஷூட் ஆகும்ன்றதுதான் தான் நம்ம தப்பு உலகத்தில் எத்தனை மில்லியன் மக்கள் இருக்கிறோமோ எத்தனை பில்லியன் மக்கள் இருக்கிறோமோ அத்தனை விதமான வைப்ரேஷன் நாம் இருக்கோம் என்டையே டிஃப்ரெண்ட்டு ஒருவருடைய கைரகை உலகத்தில் இருக்கிற அத்தனை எட்நூறு கோடி மக்களுக்கும் அப்படியா இருக்குது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா ஒருத்தருடைய கண்ணுடைய ஐரிஸ் உலகத்தில் அத்தனை பேருக்கு ஒரே மாதிரியா இருக்குது வெவ்வேறையாக இருக்கு இல்லையா மனிதன்தான் ஆனால் மனிதன் நீங்கள் மனிதன்தான் அப்போது வித்தியாச வித்தியாசமாக இருக்கு இல்லையா உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவன்களும் டிஃப்ரெண்ட் ஒன்னே ஒன்றும் இல்லை வித்தியாசமாக இருக்கும் அப்போ உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளும் இங்கே உண்டான உங்களுக்குண்டான பிரச்சனைக்குண்டான தீர்வும் உங்களுக்காக யுனிக்காக இருக்குது யூனிக்கா இருக்கு ஒருத்தருக்கு அந்த கோயிலுக்கு போனால் பிரச்சனை சால்வ் ஆகுது அதே இன்னொருத்தருக்கு அந்த கோயில் போனால் பிரச்சனை சால்வ் ஆகலை அதே இன்னொருத்தர் அந்த கோயிலுக்கு போனால் இன்னும் ஆகுது பிரச்சனை வந்து இன்னும் அதிகமாகுது இது மூணு எக்ஸ்பீரியன்ஸ்லே இருக்கு மாதிரி என்ன சொல்லுவீங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு தலத்துக்கு போறாரு ஒரு கோயிலுக்கு போறாரு ஒருத்தர் சொன்னாரு சார் எனக்கு அந்த கோயிலுக்கு போனால் எனக்கு பிரச்சனை சால்வ் ஆச்சு சந்தோஷம் இன்னொருத்தர் சொல்றாரு நான் அந்த கோயிலுக்கு போனேன் சார் எனக்கு பிரச்சனை சால்வ் ஆகலை சார் ஒன்றும் சார் டேஸ்ட்டு சார் இன்னொரு சொல்கிறாரு சார் அந்த கோயிலுக்கு போடுறது என்ன பிரச்சனை ஜாஸ்தி ஆகி போச்சு சார் முன்னே விட ரொம்ப ஜாஸ்தி ஆகி போச்சு சார் மூணு பேரும் ஒரே கோயிலுக்கு தான் போனாங்க மூணு பேருக்கு மூணு விதமான டிஃபரன்ஸே இதில் நீங்கள் அனுபவத்தில் லைஃப்பில் பார்த்துட்டு நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன் சார் இப்போ உங்களுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்னு விஷயம் தெரிஞ்சு மட்டும் நீங்கள் போகணும் விஷயம் தெரிஞ்சுன்னு சொல்ல கேட்கணும் அவன் சொன்னால் பண்ணேன் இவன் சொன்னால் பண்ணேன் இவன் சொன்னால் பண்ண யார் சொன்னா பண்ணாலும் ரிசல்ட் வரது அப்படி இவன் சொல்லாத விஷயம் எங்கேயோ இருக்குதுன்னு அர்த்தம் அதை யாரோக்க சொல்லுவாரு அவர் சொல்கிறத நீங்கள் கேட்கணும் அதை கேட்டு லைஃப்பில் இப்படிதான் பண்ணணும் அப்போ இப்படிதான் பண்ணலைன்னா நீங்கள் இருந்து பெர்மனேட்டாக வெளியே வர முடியாது அப்போது இதை டிசைட் பண்ணுறது உங்கள் கர்மாதான் நீங்கள் உங்களுடைய கர்மா சரியாகவே இருந்து நீங்கள் சொல்லப்படணும் அளவுக்கு இருக்கும்போது சரியான ஒரு வழிகாட்டிக்கிட்ட கரெக்டாக போவீங்க அவர் சொல்ல கேட்டீங்க பதப்படுவீங்க உங்களுடைய கர்மம் இன்னும் கஷ்டப்படணும் இன்னும் பல பாடங்களை கற்றுக்கணும் பல பிள்ளைகள் எடுத்து அடிப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி நிறைய அனுபவப்பட்டு கஷ்டப்பட்டு இன்னும் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டு இன்னும் பத்து இரு ஜென்மம் கழிச்சு தான் நீங்கள் வந்து ஒரு தெளிவுக்கு வந்து ஒரு வெடி வரணும் அப்படின் போது நான் சொல்கிற சொன்னதை நீங்கள் கேட்க மாட்டேங்க நீங்கள் கேட்க மாட்டேங்க கேட்க விடாது கேட்க மாட்டீங்க அப்படி நீங்கள் கேட்டாலும் ஒரு சுற்றிக்கிறோம் கேட்க விட மாட்டேன் அதெல்லாம் இல்லை அவர் டாக்டர் அவங்க சொன்னால் சிலர் போகிறத நாயத்து என் கார் வாங்கி கூட்டுவான் இந்த என தெளிவு ஒரு கர் போட்டு முதல்ல நீங்களே வரமாட்டீங்க அப்படியே வந்தாலும் உங்களை வர வரமாட்டாங்க அப்படியே வந்தாலும் அதுக்கு அதை எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு பரிகாரமாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஆகிட்டே தொடங்கலாம் இதை எதை காட்டுறீங்கன்னு சப்பராகிட்டு இருக்கணும்னு காட்டி உங்களுக்கு சரியான தீர்வு சரியான நேரம் வரும்போது சரியான வழிகாட்டி உங்களுக்கு அருமைவார் சரியான குரு அமைவார் அவர் சொல்கிறத கேட்டு உங்கள் அவர் சொல்கிற பரிகாரங்கள் முறையாக பார்க்கி கட்டுறதுன்னு வெளியே ಡಾಕ್ಟರ್ ಇನ್ನೊಂದೋ ಆಯುಸ್ ಬಿಡುವಾಗ